நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பாக்கியதாராவுடைய பிடி 33வது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் 465 நடுனாங்க. இதில் நேற்றே நம்ம 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். 4ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் சூப்பராக மேட்ச் ஆயிருந்தது. இதை தான் நான் எதிர்பார்த்தேன். நேற்று அப்படி தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 4 5ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப சூப்பராக மேட்ச் ஆயிருந்துச்சு. இதில் இன்னும் நம்ம எதிர்பார்க்காத நம்பர் 6ஆம் நம்பர் வந்துருந்துச்சு. 6ஆம் நம்பர் எடுத்து நமக்கு பி போர்டில் ஆடினாங்க. பட் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் நமக்கு வராமலாம் இல்லை. 6ஆம் நம்பர் நம்ம பி போர்டில் கொடுத்துருக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக பாருங்கள், 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பருங்கிறது நமக்கு ஒரு அருமையான மெத்தட் தான் கிடச்சிது. நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு 16ஆம் தேதி ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள். ஸ்ரீசக்தி இங்கே தான் மேட்ரே இருக்குது. ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா போன வாரமே நமக்கு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 019 அப்படின்னு வந்து நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து ஆடினாங்க. 12ஆம் தேதியோட 9ஆம் தேதியோட ரிசல்ட்டு 019 அப்படின்னு ஆடினாங்க. கொஞ்சம் வித்தியாசமான நம்பர் தான் முயற்சி பண்ணாங்க. பட் அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா ஸ்ரீசக்தியினுடைய நமக்கு இது ரெண்டாவது ட்ரா, இதோட மூணாவது ட்ரா போயிட்டு இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு 255 டபுள்ஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சிங்கிள் ஆடினாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 019 அப்படின்னு நம்பர் கொடுத்தாங்க. இதுலேயே நம்ம கொஞ்சம் அளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்க. அந்த 1ஆம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. 0 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. 0 ரொம்ப நாள் வராமல் நின்றுச்சு. அது நம்ம எடுத்து ஆடினாங்க. பட் அது மாதிரி இந்த ட்ராவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து ஆடுறதுக்கு ஒரு சில நம்பர்கள் வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன எடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 414 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. 414ங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் நம்ம பார்க்கணும் இல்லையா? போன வாரம் ரிசல்ட்டு 019 கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பராக இருந்துச்சு. இது வரைக்கும் எந்த கம்பெனிக்காரங்களும் ஆடாத ஒரு ரிசல்ட் வந்து 019 அப்படிங்கிற சின்ன நம்பர் வச்சு ஆடினாங்க. பட் இதை பேஸை வச்சு தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து 465 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. 465 அப்படி சிங்கிள் தான் வருது, பரவாயில்ல. நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 1 2 3 3 ட்ராவுமே நமக்கு சிங்கிள் தான் வந்திருக்கு. ஓரளவுக்கு சூப்பராக மேட்ச். அதுக்கு முதல்ல இருக்கிறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ரெண்டு ட்ராவுமே நமக்கு ஓரளவுக்கு சிங்கிள் தான். 1 இதுவும் இதுவும் ரெண்டு நம்பருமே நமக்கு சிங்கிளாக தான் இருந்துச்சு. நமக்கு 019 ஆகட்டும் 327 ஆகட்டும் இதுவும் சிங்கிள் தான். அதே மாதிரி 146 சிங்கிள், அடுத்து 682 சிங்கிள், அதே மாதிரி 465ங்கிறது சிங்கிள் தான். பட் நாளைக்கு கொஞ்சம் சிங்கிள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 414 அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. ஏற்கனவே இந்த நம்பர் 414ங்கிறது ஏற்கனவே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்துருந்தாங்க 414 ட்ரையல் நம்பர். அதே மாதிரி தான் மறுபடியும் கொடுத்துருக்காங்க. பட் இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை நாளைக்கு அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது டபுள்ஸ். பட் இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு டபுள்ஸ் கிடையாது, சிங்கிள் நம்பர்லேயே ஆடுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா போன வாரமே நமக்கு 019 019 அப்படிங்கிற நம்பர் தான் கொடுத்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு வேளை மறுபடியும் ஒரு சிங்கிள் அடிக்க மாட்டாங்க அப்படின்னு கணக்கில் கொண்டு வரும். அதே மாதிரி 498வது கொடுக்கல. நமக்கு எப்பயுமே ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே இல்லைங்க. இந்த ட்ரா நம்பர் என்னவோ அதை பேஸாக வச்சு ஆடுவாங்க. அது மாதிரி தான் ஆடுறதுக்கான சான்சஸ் கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஏன்னா ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பாருங்க, 9 நம்பர் வச்சு ஆடினாங்க பார்த்தீங்களா, இது ஒரு 9 நம்பர் வச்சு இருக்காங்க பார்த்தீங்களா. அது மாதிரி ஏதாவது ட்ரா நம்பர் பேஸை வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற நம்பர் தான் கொடுக்குறோம். இருக்குதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்துக்கலாம். 498 அப்படிங்கிற நம்பரில் ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும்.
பட் அவங்க கணக்கில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி கொடுத்த நம்பரையும் நம்ம என்ன சொன்னால் அஞ்சாம் நம்பர் பெஸ்ட்டாக இருக்குது, 4 நம்பர் நான் ஆறாம் நம்பர் இருக்குது இல்லைன்னு சொல்ல, ஆறாம் நம்பர் கொடுத்துருக்கலாம். பட் இல்லை, நமக்கு ஆறாம் நம்பரை விட நமக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருந்துச்சு. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் இன்றைக்கி ஓரளவுக்கு நமக்கு பெண்டிங் நம்பர் எடுத்தாங்கன்னா ஆமாம் எடுத்தாங்க. ஏ போர்டு கிட்டத்தட்ட நமக்கு எத்தனை நாள் பெண்டிங் இருந்துச்சு? கிட்டத்தட்ட வந்து 25 நாளாக இருந்துச்சா? 25 நாள் பெண்டிங் தான் நமக்கு ஏ போர்டில் எடுத்திருந்தாங்க. அது இல்லைன்னா சொல்ல முடியாது. பெண்டிங் நம்பர் எடுக்கலன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா அன்றைக்கி நமக்கு தான் சொன்னோம், பாக்கியத்தாரா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க, அதில் மிஸ் ஆகாது அப்படின்னு நம்ம சொன்னோம். 25 நாள் இருந்த அந்த பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடினாங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நாள் தான் ஆச்சு பெண்டிங். ஆனால் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் 8 நாள் அவ்வளோதான். இருந்தாலும் நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்து அடிக்கிறாங்க. அதுக்கு நான் ப்ரூஃபும் நம்ம கொடுத்துட்டோம். 4ஆம் நம்பர் ரொம்ப நாள் கழிச்சாங்க. 25 நாளுங்கும்போது சாதாரண பெண்டிங்கில் அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சொன்னோம் கண்டிப்பாக ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி ஆடினாங்க, ஓரளவுக்கு மேட்சாக இருந்தது, நல்ல வின்னிங். அதே மாதிரி நாளையை பொறுத்த வரைக்கும் ஆடினா ஏ போர்டில் என்ன ஆடலாம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பெண்டிங் நம்பரானா கிடையாது, எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா நம்ம நினைக்கிறேன்னா 642 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு 4க்கு 2 தான் அதிகமான நம்பர் கொடுத்துருக்காங்க. 4க்கு 2 4க்கு 2ங்கிற நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகுது. அது மாதிரி 4 நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆனால் கூட நாளைக்கு சூப்பராக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக தான் இருக்குது. யாருக்காச்சும் ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. ஏன்னா வரிசை ரெட்டப்பட நம்பர் 2 2 நான் தான் சொன்னேன் நேற்று என்ன சொன்னேன், இங்கேயே 2 நம்பர் வந்து ரெட்டப்பட நம்பர் வந்திருக்கு. திரும்ப ரெட்டப்பட நம்பர் தான் வருங்க, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னேன்னா அதே மாதிரி 2 நம்பர் திரும்ப வந்துருச்சா? அதே மாதிரி தான் இப்போ 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வந்திருக்கு, இதுக்கப்புறம் 2ஆம் நம்பர் வந்திருக்கு, 4ஆம் நம்பர் வந்திருக்கு, அதுக்கப்புறம் 2ஆம் நம்பர் வரும். அந்த மாதிரி 2ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குற 2ஆம் நம்பர் வருது அப்படின்னு அது ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லை ரெண்டாம் நம்பர் ரெட்டப்பட நம்பர் வரலன்னா நாளைக்கு மறுபடியும் 8ஆம் நம்பரும் நமக்கு அதே ரெட்டப்பட நம்பர் தான் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறதே பாருங்கள். இந்த 2 நம்பருமே 2 8ங்கிற 2 நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். என்ன காரணம்னா ரெட்டப்பட நம்பருக்கு ரெட்டப்பட நம்பர் தான் மேட்ச் ஆகும், வேறு எதுவும் மாறாது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொன்னாங்க பாருங்கள். இந்த 2ஆம் நம்பருக்கு இங்கே பாருங்கள், இந்த 8ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், இந்த 6ஆம் நம்பருக்கு 4 நம்பர், சரிங்களா? இதுக்கு தான் கொஞ்சம் மாறி வந்திருக்கு. 5ஆம் நம்பர் ஏதாவது ஒரு நம்பராக அது மாறணுமா இல்லையா, அதுக்காக இது மாறி வந்திருக்கு. ஆனால் சி போர்டு கணக்கு வேறு மாதிரி தான் இருக்குது. இப்படி கணக்கு பார்த்தாலும் நமக்கு நாளைக்கும் இதே மாதிரி நமக்கு 2க்கு 4க்கு 2, அதே மாதிரி 4க்கு 8, இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதான் சொன்ன பார்த்தீங்கன்னா நேற்று இந்த 2 ரெட்டப்பட்ட நம்பருக்கு இதாங்க வரும், வேறு எதுவும் வராதுன்னு நம்ம சொன்ன மாதிரி. அதுதான் ஒரு குறிப்பிட்ட நம்பருக்கு இதுதான் வருங்கிற அந்த பேசிக் கான்ஃபிடென்ட் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் ப்ளே பண்ண வைக்கிது, சரியா? பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் கணக்கில் வருதுன்னு எடுத்துங்க. ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் நாளைக்கு வரும். இன்றைக்கே வர வேண்டியது வரல, மிஸ் ஆயிருச்சு. அதுக்கு பதிலாக 6ஆம் நம்பர் வந்துருச்சு, சரியா? நம்ம நாளைக்கு அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் ஆல் கூட நம்ம குறிப்பிட்ட நம்பர் தாங்க இருக்குது, அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்குறது 4 நம்பர் 4 நம்பர் 2 நம்பர் நச்சுன்னு வரும். இன்றைக்கி வந்த மாதிரி நாளைக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் இல்லையா? அப்போ 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது 6க்கு 5, அதாவது நான் நினைக்கிறேன் 8 6 5 865 இந்த நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மாதிரி தான் நமக்கு எதிர்பார்க்குறோம். 6க்கு 5 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி மூணாம் நம்பர் பெட்டருங்க. நாளைக்கு ரொம்ப ரொம்ப பெட்டர். மூணாம் நம்பர் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணுறது ரொம்ப சேஃப். ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு, கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே ஸ்ட்ராங்கு. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு மூணாம் நம்பர் நாளைக்கு கண்டிப்பாக அடிச்சே ஆகணும், வேறு வழியே கிடையாது. இருக்குதான்னு பாருங்கள். இருந்தால் கூட அந்த நம்பருக்கான சான்ஸ் அதிகபட்சமாக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதே நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் கிடக்கு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே பாருங்கள் 414 இதுலேயும் ஒரு 4 நம்பர் இருக்குது. அதே மாதிரி 0 19 இதுலேயும் ஒரு 1 நம்பர் 4 நம்பர் இருக்குது. அடுத்து வந்து 465 495. அப்போ 4 நம்பர் 1 2 3 4 4 டைம் 4 நம்பர் கிடைக்கிது. 4 நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். நாளைக்கு யாருக்காச்சும் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 4ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பும் இருக்குது. அதில் மாற்று கருத்து கிடையாது. யாராவது இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக 4ஆம் நம்பருக்கு ஆல் போர்டில் தான் நம்ம 4 நம்பர் கொடுக்குறோம். 4 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக வரும். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கண்ணை மூடி நாளைக்கு 7ஆம் நம்பர் ப்ளே பண்ணலாம். 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 5க்கு 7ங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக செட் ஆகணும் அப்படி தான் காமிக்குது. சரியா? அதனால் நீங்கள் நாளைக்கு கண்ணை மூடிட்டு 7ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா அது போக நான் 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. கண்டிப்பாக நாளையோட சேர்த்தா 16 ஒரு 38 அதிகமான பெண்டிங் நம்பர். அப்போ கட்டாயமாக அதை எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம என்ன சொல்லியிருந்தோம், 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு தாங்க 2 போர்டு பெண்டிங்கில் வருது அப்படின்னு. அதே தான் நாளைக்கும் 5ஆம் நம்பரும் நாளைக்கு 2 போர்டு பெண்டிங்கில் தான் வருது. ஏன்னா நாளைக்கு இன்றைக்கி 2 பேர் ஒரு 2 நாளாக இருந்து 5ஆம் நம்பர் தான் எடுத்திருந்தாங்க. 2 நாளாக இருந்து 5, இது போக இன்றைக்கி ஒரு 9 நாளாக பெண்டிங், நாளோட 10 நாள், 10 ஒரு 12. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் 2ஆம் நம்பர் 2 போர்டுமே பெண்டிங்கில் 5ஆம் நம்பர் வருது. அப்போ 5ஆம் நம்பருக்கான சான்ஸ் தான் அதிகமாக கிடைக்கும் இல்லையா? அப்போ அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ நம்ம சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் சி போர்டு 1ஆம் நம்பருங்க. நாளைக்கு அட்டகாசமாக இருக்கும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. எப்படி பார்த்தாலும் நாளைக்கு வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர், இதை தாண்டி எதுவும் வராது அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் நான் என்ன கொடுக்குறேன்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோன்னா அதிகமாக இது மேட்ச் ஆகலாம்னு நினைக்கிறபடி மூணாம் நம்பர் கட்டாயமாக மேட்ச் ஆகும், அதில் மிஸ் ஆகாது. ப்ளஸ் 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும் நாளைக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர் 5 3ங்கிற 2 நம்பர் தான் ரொம்ப பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர். நீங்கள் என்ன கணக்கு போட்டாலும் அதான் வந்து நிற்கும். சரியா? அதனால் நீங்கள் அதை எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் கொடுக்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் இது 2 நம்பருக்கும் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி 1ஆம் நம்பர், 1ஆம் நம்பர் கன்ஃபார்மாக தாங்க தெரியுது. நாளைக்கு கண்டிப்பாக 1ஆம் நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். மிஸ் பண்ணாதீங்க. திரும்ப சொல்கிறாங்க, நான் சொன்ன மாதிரி இங்கே 80% இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் தான் ஓப்பனாக சொல்லிடுறேனே, 80% இது கண்டிப்பாக 3 5 1 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 100% வரும். நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. சரியா? 3 5 1 ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரியா? அதை தாண்டி வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு வந்தால் இந்த 2ஆம் நம்பர் திரும்ப வந்துடலாம் அப்படின்னு தோணுது. 2ஆம் நம்பர் இல்லை அப்படின்னா எனக்கு அந்த 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 2 வரணும் இல்லை 7 வரணும், இதுக்குள்ளே தான் எனக்கு மேட்ச் ஆகுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா எனக்கு ஒரு சில கணக்கில் 2ஆம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது, அதனால் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இல்லைன்னா இந்த 4ஆம் நம்பர் இதுக்குள்ளே மேட்ச் ஆயிரும். அதுதான் அதிகமாக வரக்கு தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது.
நான் என்ன சொன்னேன், முதல் ப்ரியாரிட்டி மூணாம் நம்பர் கொடுங்க. மூணாம் நம்பர் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும் நாளைக்கு. ஏன்னா நீங்கள் எப்படி சுற்றினாலும் மூணாம் நம்பர் வந்து நிற்கும் நாளைக்கு. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி வரணும். ஏன்னா நாளைக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங்கு கண்டிப்பாக ஆடுவாங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வரக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. 6க்கு 1 அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் ஏழாம் நம்பர், இதுக்குள்ளே தான் நமக்கு திரும்ப திரும்ப கிடைக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி டியர் யாராவது விளையாட மாதிரி இருந்தால் கண்டிப்பாக டியர் வாங்க. நம்முடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் போட்டுவிட்டுருக்கோம், கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். சரியா? இதுலேயும் வந்து நமக்கு நாளைக்கு பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் கம்பெனி முழுக்க முழுக்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு ட்ரா நம்பர் பெண்டிங் நம்பர் வச்சு தான் ஆடுவாங்க. இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 3 5 1 பெஸ்ட்டாக தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். 351 இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல மேட்ச் ஆகி வந்து விழுவதற்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து வந்துடும்.